அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் 1ஆம் தேதி 17/7/2025 வியாழக்கிழமை, தேய்பிறை சப்தமி திதி, ரேவதி நட்சத்திரம் நாள் முழுவதும், தட்சிணாயன புண்ணிய காலம் இன்று ஆரம்பம். இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, எதிர்பாராத செலவினங்கள் உள்ள நாளாக இன்று இருக்கும். ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் மருத்துவ செலவினங்களும் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த எச்சரிக்கை தேவைப்படும் நாளுங்க இன்னைக்கு. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோர்வும் சோம்பலும் உள்ள நாளாகவே இன்றும் இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் விரயங்கள் ஏற்படும் நாளாக இருப்பதால் கவனம் தேவைப்படும் நாள் இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. நண்பர்களின் வட்டாரங்களில் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நல்ல நாள் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. காதலர்களுக்கும் உற்சாக போக்கு இருக்கும் அற்புத நாள் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நல்ல நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் லாபங்களும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சுலப லாபங்கள் ஏற்படும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. மிதுனம் லக்ன அன்பர்களே, செயல் திறன் மிக்க நாளாக இன்னைக்கு இருக்கு. உறவுகள் மற்றும் நண்பர்கள் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை கவனமுடன் கையாள வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. குடும்பத்துடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் அனுகூலம் மிக்க நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் பணியாட்களின் ஒத்துழைப்புடன் உற்பத்தி பெருக்கமும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்றும் இருக்கும்.
கடகம் லக்ன அன்பர்களே, குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் ஒரு சிலருக்கு வெளியூர் வெளி மாநில பிரயாணங்களும் இன்னைக்கு இருக்கலாம். பிள்ளைகளின் கல்வி அறிவு ஆற்றல் மேம்படும் நாளாகவும் தந்தையாரின் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்றும் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க அற்புத நாள் இன்று. சிம்மம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாளுங்க இன்னைக்கு. வாகனம் மற்றும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்று. குடும்பத்திலும் வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்க. ஒரு சிலருக்கு திடீர் உடல் நல குறைவுகளும் தடை தாமதங்களும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பு இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தடுமாற்றங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் ஏமாற்றமும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். கன்னி லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களின் மூலம் ஆதரவுகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்னைக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கிறது. தம்பதியர்களுக்கும் காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அதி அற்புதமான நாளுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாகமான நாள் தான் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மையுள்ள அனுகூலமான நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தாங்க இன்று. துலாம் லக்ன அன்பர்களே, செயல் திறன் மிக்க நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாகவும் கொடுக்கல் வாங்கல்களில் சங்கடங்கள் வரும் நாளாகவும் இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. காதலர்களுக்கும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தாங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மையிலும் எதிர்பார்த்திருந்த உதவிகளும் கிடைக்கும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன், தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்றும் இருக்கும். விருச்சகம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. பிள்ளைகளால் பெருமை அடையும் நாளாகவும் சிலருக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி இருக்கும் அற்புத நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு ஓய்வு கிடைக்கும் நாளாகவும் இருக்குங்க.
சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகவே இன்றும் இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, மனக்குழப்பங்கள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பிள்ளைகளின் உடல் நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு மறதி தடுமாற்றம் இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களையும் பத்திரமாக பார்த்து கொள்ள வேணும். வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் நிதானம் தேவைப்படும் நாளுங்க இன்று. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் பொருளாதார மேன்மையுள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க நல்ல நாள் தாங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் தொழிலை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கும் இருக்கும். மகரம் லக்ன அன்பர்களே, முயற்சிகள் நல்ல பலன்களை கொடுக்கும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. உங்கள் முயற்சிகளுக்கு தந்தையின் ஆதரவு பரிபூர்ணமாக இன்னைக்கு கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வீட்டிற்கு தேவையான பொருள் சேர்க்கை உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. இன்னும் சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவுமே இருக்குங்க. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி கூடும் அற்புதமான நாள். பணிக்கு செல்பவர்களுக்கும் வேலையில் இருப்பவர்களுக்கும் உற்சாக போக்கு இருக்கும் நல்ல நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக் கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் அனுகூலமிக்க அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. கும்பம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் பேச்சில் நிதானம் தேவை. ஒரு சிலருக்கு குடும்பத்தினருடன் நேரம் செலவு செய்ய இயலாத அளவுக்கு செயல்பாடுகள் உள்ள நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி மன கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் பணிச்சுமை இருந்த போதும் செல்வாக்கு கூடும் நல்ல நாளாகவே இன்று இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்றும் இருக்கும். மீனம் லக்ன அன்பர்களே, தனித்தன்மையும் தோற்றப்பொழிவும் கூடும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு தலைமை பண்பும் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்துடன் சிலருக்கு வெளியூர் வெளிமாநில பிரயாணங்களும் இன்னைக்கு இருக்கலாம். காதலர்களுக்கும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் திறமை வெளிப்படும் நாள் தாங்க இன்னைக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சற்று சுமாராகவே இன்று இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு எண்ணம் போல் பலன் கிடைக்கும் நல்ல நாளுங்க இன்று. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.